அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து குஃபார், இஸ்லாமை தெரியாதவர், இஸ்லாமியர் இல்ல அல்லாதவர்கள், இவங்களை வீழ்த்தணும். அமெரிக்காவே கொஞ்சம் ஆட்டம் கண்டிருக்கு. இதுதான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய புது விஷயம். அமெரிக்கா ஆட்டம் கொண்டிருக்கிறது. இதை நான் லேட்டஸ்டா சொல்றேன், அதாவது சில மணி நேரங்கள் முன்னால் நடந்தது. HUT தான் மிகவும் விபரீதமான ஒரு ரேடிக்கல் சிந்தனை உள்ள ஒரு கூட்டணி. இந்த கூட்டணி ஜமாத்துடன் சேர்ந்து இப்ப இந்த அட்டூழியங்கள்லாம் நடத்திருக்கு. இந்த கூட்டணிக்கு அமெரிக்கா மேல அபரிமிதமான வெறுப்பு. அதாவது இது ஐசிஸ்லாம் ஒண்ணும் இல்லை, அந்த அளவுக்கு அந்த ஹெச்யூடியை வந்து நிறைய இடத்துல பேன் பண்ணிருக்காங்க. இன்ஃபேக்ட் இந்தியாவிலேயே கூட மத்திய பிரதேசத்துல என்ஐஏ பேன் பண்ணிருக்காங்க. குல்ஷன் ஒரு இடம் இருக்கு. குல்ஷன் எத்தனை பேர் நீங்க டாக்கா போயிருக்கீங்க தெரியல, அது வந்து மிகவும் ஒரு ஹை எண்ட். அந்த இடத்துல இருக்கிற நிறைய வீடுகளை அமெரிக்கர்கள் எத்தனையோ வருஷமா இங்க வசித்து வராங்க. அவங்கெல்லாம் அதை வித்துட்டு அமெரிக்காவுக்கு திரும்பி போயிட்டு இருக்காங்க. மோடி இராணுவ படையை அனுப்ப போறாரா? அதற்கான சாத்தியக்கூறு இருக்கா? சாத்தியக்கூறு இருந்தாலும் இப்ப போய் நீங்க உள்ள போறது ஈஸி. என்ன ரஷ்யாவே கிளங்குனா ஒரு வாரத்தெல்லாம் முடிச்சுட்டு வந்துட போறோம் யுக்ரைன்ல அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. ரெண்டு வருஷம் ஆச்சு, ஒன்றும் பண்ண முடியல. அதே மாதிரி இந்தியாவும் போருக்குள்ள போக போறதா? அதாவது இப்ப நிறைய பேர் வந்து பார்டர்ல வந்து நிக்கிறாங்க, நூ நூற்றுக்கணக்கா நிக்கிறாங்க. யாரையும் உள்ள விடுறது இல்லை. இந்தியா செக் பண்ணலாம் ஓரளவுக்கு ஹிந்துவா இல்லையா அப்படின்னு ரொம்ப ஈஸி செக் பண்றது.
இவர் ஒரு சேட்டுன்னு தான் சொல்லணும். எஸ்ஏஐஏடி. ஆமா, எப்படி சொல்றேன்னா, is a seeker, author, innovator, thinker. அப்படிதான் சேட் அப்படின்னு சொல்லணும். பொதுவாக சேட்டுன்னா முதலாளி, உயர்ந்தவர் தான். இவரை நாம் பலவாறும் அறிந்திருக்கின்றோம், நேரில் பார்க்கின்ற பாக்கியம் என்று பெற்றிருக்கின்றோம். தொலைக்காட்சியின் மூலமாக இந்த தேசத்தின் நாடியை, இந்து சமுதாயத்தின் நாடியை பிடித்து பார்த்து எவையவையெல்லாம் பாதகமாக இருக்கின்றதோ உடனடியாக குரல் கொடுப்பதற்காக ஏற்பாடு செய்து அதற்குரிய நபர்களை வரவழைத்து சரியான கேள்விகள் கேட்டு மக்களுக்கு கிடைக்கும்படி செய்யக்கூடியவர். சிலிக்கான் வேலி டெக்னாலஜி சென்றாலும் கூட, பல்வேறு இனோவேட்டிவாக பல விஷயங்கள் செய்திருந்தாலும் கூட, தன்னுடைய தேச பணியை வெளிநாட்டில் இருந்தால் கூட பாரத தேசத்தினுடைய அந்த இணைப்பை விடக்கூடாது என்பதற்காக அங்கிருந்து நமக்காக குரல் கொடுத்துக் கொண்டிருப்பவர் இன்று நம்மோடு இணைந்திருக்கின்றார். பன்னிரண்டு புத்தகங்கள் எழுதியிருக்கின்றார், பல்வேறு ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கின்றார், நம்மோடு மனதால் இணைந்திருக்கின்றார், இங்கு நம்மோடு வந்திருக்கின்றார் எம் ஐயர். ஏன்னா ஸ்ரீ ஐயர் சி சொல்லியிருக்கிறோம், அவர் ஸ்ரீ எம் ஐயர் என்று போட்டிருக்கிறார். எம் என்பதை தமிழிலே எம் ஐயர் என்று நான் எடுத்துக்கொள்கின்றேன். ஸ்ரீ எம் ஐயர்களை சிறப்புரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
நான் இன்னைக்கு ரெண்டு விஷயத்தை பத்தி பேச போறேன். நான் முதல்ல என்ன சொல்லணும்னா, தமிழை நான் முறையாக படித்து எழுதி கற்றவில்லை. நான் அந்த குமுதம் ஆனந்த விகடன் படிச்சு அம்மா படிப்பாங்க, அதை பார்த்து பார்த்து எழுத்து கூட்டி நான் படிச்சு தான் நான் தமிழ் கத்துன்னு இருக்கேன்.
அதனால என்னுடைய தமிழ் உரை சற்றே ஆங்கிலத்தில் போயிட்டு போயிட்டு வரும், சஞ்சாரிச்சுட்டு வரும், ஹிந்தியும் வரலாம். ஸோ ஆனால் நமக்கு எல்லாருக்கும் தெரியும் இந்த பாஷை. நான் சொல்ற டோனை பார்த்துக்கோங்க. அதாவது இதுக்குள்ள இருக்கிற ஒரு இந்த இந்த பேச்சில் இருக்கிற ஒரு உத்வேகத்தை நீங்க வந்து கவனிங்க. ஏன்னா இது வந்து இப்போ ஒரு நாடு இல்லை, பல நாட்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் பரவி விட்டன. முக்கியமா ரெண்டு விஷயத்தை பத்தி பேச போறேன். முதல் விஷயம் வந்து இஸ்லாம். ரெண்டாவது விஷயம் வந்து பங்களாதேஷ்ல இப்போதைக்கு, அதாவது ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னால வரலும் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சில திடுக்கிடும் லெஃப்ட் அண்ட் ரைட் அண்ட் ஆயிருக்கு. இதை பத்தியும் நான் பேச போறேன். ஏன்னா இது வந்து வெளியில வரல, நியூஸ்ல இன்னும் வரல, வருமா வராதா அதுவும் சொல்ல முடியாது. ஆனா இது என் கடமை, உங்களுக்குலாம் என்ன நடக்கிறது இங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறது உங்களுக்கும் நல்லது, எனக்கும் நான் சொல்லி ஆகணும். முதல்ல இந்த இஸ்லாம் மதம், இதன் பரப்பு நம்ம எப்படியோ ஒரு மாதிரி இருக்காங்க, அவங்களும் இருக்காங்க, நம்மளும் இருக்காங்கன்னு ஒரு மாதிரி ஒரு மெத்தனமா இருந்துட்டோமோ அப்படிங்கிற ஒரு உணர்ச்சி இந்தியாவில மட்டும் இல்லை, யூரோப்புலேயும் சரி, அமெரிக்காலையும் சரி, கனடா, ஆஸ்திரேலியா மாதிரி எந்தெந்த நாடுகள்லாம் இவங்க போறாங்களோ அகதிகளா, அதே ஒரு ஃபீலிங் இப்போ வர ஆரம்பிச்சுடுது. இதற்கு காரணம் என்னன்னா நிறைய விஷயம் இருக்கு. எதுக்காக வந்தாங்க அப்படின்னு ஒரு ஒரு இது என்ன அப்படின்னா, வெஸ்ட்ல இருக்க நாடுகள் வந்து நமக்கு ஹெல்ப், லேபர் ஹெல்ப் தேவை, அதுக்காக வந்து இவங்களை வந்து உள்ள அழுத்தணும் வந்தா இவங்க ஒரு கம்மியான விலைக்கு வேலை செய்வார்கள் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் வந்தாங்க. ஆனால் இதை சரியா முறைப்படி செயல்படுத்தலை. இதை வந்து ஒரு நீட் பேஸ்ட் ரிக்குவயர்மெண்ட்டாக கொண்டு வந்தால் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும். இப்போ நகன் நிகழ்வது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது நான் வெஸ்ட்ல சொல்கிறேன், யூரோப்பு அமெரிக்காலலாம் ஒரு கிராமத்தை விட்டு வெளியே செல்லாத சில இளைஞர்கள் அங்கேருந்து நிலை பெயர்ந்து ஒரு ஆஸ்திரேலியாலேயோ ஒரு யூகேலேயோ ஹாலண்ட்லேயோ போய் அங்கே ஏற்றி வச்சிங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து குஃபார், இஸ்லாமை தெரியாதவர், இஸ்லாமியர் இல்லை அல்லாதவர்கள், இவங்களை வீழ்த்தணும். இதுதான் அவங்களுக்கு தெரியும். அவங்களுடைய அவங்களுடைய இதுவே எண்ணமே, கண்ணோட்டமே ரொம்ப மிகவும் குறு குறுகியனது. இந்த குறுகிய கண்ணோட்டத்தை கொண்டவர்களை கொண்டு வந்து இப்போ எல்லாம் அவஸ்தைப்படுறாங்க. என்ன பண்றதுன்னு தெரியல. வந்தவங்க எல்லாம் ஆம்பளை பசங்க, பதினெட்டுலேருந்து முப்பது முப்பத்தஞ்சு வரலும். இவங்களுக்கு ஒரு டேலண்ட்டும் கிடையாது. எல்லாம் வந்து அந்தந்த நாட்டில் அங்கங்கே இருக்கிற வெல்ஃபேர்ல காசு பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. இதுக்கு மேலே வீட்டில் வேலை வேலை கிடையாது. என்ன பண்றது? சும்மா ஏதாவது இங்க போய் இவங்க இந்த மசூதியில் உட்காடுறாங்க, அங்கே வந்து இஷ்டத்துக்கு சொல்லி விடுறாங்க. அதை கேட்டுட்டு இவங்க இன்னும் அப்படியே உணர்ச்சி வசப்பட்டு மேலும் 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 இது வந்து பெரிய பூகம்பமாக ஆயிட்டு இருக்கு. இவங்களுக்கு வந்து யூகேல ஒரு சரி நம்ம ஓட் கொடுத்த லேபர் வந்தது, இனிமே நமக்கு தான் அப்படின்னு ஒரு எண்ணத்தோடு இருந்தாங்க. ஆனால் அது நடக்கிறது அங்கே வேற. இப்போ இன்னும் இன்னும் தீவிரமா இவங்களை வந்து கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது இஸ்லாம் என்கிற மதம் இதோட நிற்கலை. நீங்கள் இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் மேலும் சில மேற்கத்திய நாடுகளில் கூட லவ் ஜிஹாத் அப்படிங்கிறது சில பரிமாணங்களாக அது வந்து அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிருக்கு. பட் கான்செப்ட் வந்து அதே தான் இருந்திருக்கு. ஸோ இந்த லவ் ஜிஹாத் வந்து நமக்குள் நமக்கு இருக்கிற பசங்க, பெண் பசங்க, அப்புறம் பேர பசங்க எல்லாருமே வந்து இது இதனால ஓரளவுக்கு தாக்கம் கொண்டிருக்கிறார்கள். முக்கியமாக அவங்க வந்து சப்போஸிங் நம்ம இந்துக்களேன்னு வச்சுக்குவோம், இந்துக்களை எப்படி தாக்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்ககிட்ட வந்து ஆயிரக்கணக்கான கடவுள்கள் இருக்கார்கள், ஆனால் எங்ககிட்ட ஒரே ஒரு கடவுள் தான். இது மாதிரி இங்கேருந்து ஆரம்பிச்சு நம்ம பசங்களை ஒரு டிஃபென்சிவ்ல போட்டுடுறாங்க. நம்ம பசங்களுக்கு வந்து ஓ அப்படிதானா, ஓ கரெக்டு, அம்மா இன்னைக்கு இந்த தேவியை கொண்டு கும்பிடுறாங்க, நாளைக்கு அந்த அம்மனை கூப்பிடுறாங்க, இதுல ஏதோ விஷயம் இருக்க போகுது. இந்த டிஃபென்சிவ் மைண்ட் செட்லேருந்து வெளில வரணும்னா நாம முதல்ல சனாதன தர்மத்தை புரிஞ்சுக்கணும். ரொம்பலாம் சொல்ல போறது இல்லை, ரெண்டு மூணு ஐடியா சொல்றேன் நான். ஏன்னா நம்ம எப்போ நம்ம பேர பசங்க பிள்ளை பசங்க வந்து நம்ம கிட்ட கேட்பாங்களோ, நாம சொல்லக்கூடாது, அப்போ கே காதுல விழாது, அவங்க வந்து கேட்பாங்க, ஏன் இது மாதிரி இருக்கு, ஏன் நம்ம நம்ம ரிலீஜன்ல மட்டும் இத்தனை கடவுள் இருக்காங்க அப்படின்னு கேட்டால் அப்போ வந்து நம்ம அதை சொல்லணும். என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் நமக்கு தெரிஞ்ச விஷயம் இது, ஆனா நம்ம வந்து அந்த டைம்ல சொல்ல மறந்துடுறோம். அதாவது என்னன்னா, சனாதன தர்மத்திலும் ஒரே ஒரு கடவுள் தான், ஒரே ஒரு கடவுள் தான். இதை நல்லா கேட்டுக்கோங்க, எல்லாம் ஒரே ஒரு கடவுள் தான். அந்த கடவுளுக்கு வந்து ரூபம் கிடையாது. அதை வந்து பரபிரம்மம் அப்படின்னு சொல்றோம். அது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது நிறைய ஒரு சனாதன தர்மங்கிறது வந்து ஒரு புத்தகத்துல எழுதி படிக்க முடியாது. இதன் ஆழம் மிக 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 அதிகம். ஏன்னா இது எப்ப ஆரம்பிச்சதுன்னு தெரியாது. சனாதன தர்மம் அப்படிங்கிறது எட்டர்னல் ஃப்ளோ, அதாவது எப்ப ஆரம்பிச்சதுன்னு தெரியாது, முடிக்க போறது இல்லை. தர்மம் அப்படிங்கிற வார்த்தைக்கு எத்தனையோ அர்த்தங்கள் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா சனாதன தர்மத்தை பொறுத்த இருக்கும், அது என்னுடைய இன்டர்பிரிட்டேஷன், டாக்டர் நாகசுவாமி சொல்றாரு, தாரயதி இதி தர்மா, அதாவது எது தாரா போயிட்டு இருக்கோ அதுதான் தர்மம். சனாதன தர்மம் அப்படிங்கிறது எட்டர்னல் ஃப்ளோ. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த பரபிரம்மம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை என்ன சொல்றது, கடவுள் ஒருவர் தான், அந்த கடவுளுக்கு ரூபம் இல்லை. இப்ப இது வந்து ரிஷிக்கெல்லாம் புரிஞ்சுட்டாங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு. பாமர மக்கள் கிட்ட போய் நீங்க வந்து ஒரு விவசாயி இருக்கான், அவங்க கிட்ட போய் கடவுளுக்கு பரபிரம்மம்பா அவரு அவர் தான் கடவுள் அப்படின்னா அவனுக்கு புரியாது. அவனுக்கு புரியும்படியா சொல்லணும்னா அப்ப என்ன சொல்லணும், நீ என்ன பண்ற, நீ நிலம் உழவுற, உனக்கு நிலத்துல வந்து விளைச்சல் வந்தாதான் அடுத்த நாள் சோறு வரும், அதெல்லாம் நீ என்ன பண்ணணும், உன்னுடைய பூமியை நீ பூஜிக்கலாம், அதுதான் உனக்கு கடவுள். பூமாதேவி வராங்க. இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கு அவங்களுக்காக அவங்க செய்யற தொழிலை பொறுத்து அவங்களுக்கு எது வந்து ரிலேட் பண்ண முடியுமோ அப்படிதான் வந்து இந்த இந்த இத்தனை கடவுள்கள் வந்தாங்க. இதுலயும் கூட நீங்க பாத்தீங்கன்னா கடைசியில திருப்பி திருப்பி பாத்தீங்கன்னா எல்லாம் வந்து ஒரு இடத்துல தான் வந்து நிற்குங்க. சிவசக்தி, இதைதான் ஆதிசங்கரர் சொல்றாரு சௌந்தர்ய லஹரியில, சிவசக்தா யுத்தோ பவதி அப்படின்னு. ஸோ இந்த இது பாத்தீங்கன்னா எங்க நீங்க பாத்தீங்கன்னாலும் இதை வந்து நீங்க அப்ளை பண்ணலாம். இந்து மதத்தினுடைய சிவசக்தி. இப்போ ஒரு நிலம் இருக்கு, அதுதான் சக்தி. அதுல நீங்க என்னத்தை பயிரிடுறீங்களோ அதுதான் விளைக்க போறது, அதுதான் சிவன், சிவன் பாஷம். இந்த ரெண்டும் எப்பவுமே ஒரு பேலன்ஸ்ல இருக்கும். அதே மாதிரி தான் சக்தி அப்படிங்கிறத இங்கிலீஷ்ல எனர்ஜின்னு சொல்லலாம். எனர்ஜியில ரெண்டு வகை உண்டு, பொட்டென்ஷியல் எனர்ஜி, கைனடிக் எனர்ஜி. உதாரணத்துக்கு சொல்றேன், இது வந்து உடனே இல்லை அப்படி தப்புன்னு சொல்ல வேண்டாம், நான் ஒரு புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். பெட்ரோல் டேங்க்ல இருக்கிற பெட்ரோல் பொட்டென்ஷியல் எனர்ஜி, வண்டி ஓடுது பாருங்க மோட்டார், அந்த பெட்ரோலை சாப்பிட்டுட்டு, அதுதான் கைனடிக் எனர்ஜி. இதுதான் வாழ்க்கை. இதுக்கு வந்து மக்களுக்கு புரியறதுக்காக இந்த மாதிரி கடவுள்கள் வந்தாங்களே ஒழிய கடைசியில பாத்தீங்கன்னா எல்லாம் ஒரே ஒரு கடவுள் தான். ஸோ எப்போ வந்து இந்த பசங்களுக்கு வந்து தாக்கம் ஆகுறதுன்னா அஞ்சாம் கிளாஸ் ஆறாம் கிளாஸ் அந்த டைம் தான் வந்து ரிலீஜன் ஒரு சப்ஜெக்டா வருது ஸ்கூல்ல. அவங்க கிட்ட இருந்து இது இது மாதிரி ஒரு தாக்கம் வாங்கினச்சா நம்ம வந்து அப்போ வேணாலும் ஆரம்பிக்கலாம், இல்லை சின்ன வயசுல சொல்லிக் கொடுக்கலாம். இந்த மாதிரி ஒரு கடவுள் தான், இதற்கு பல ரூபங்கள் உண்டு, பாலிமார்பிசம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இதெல்லாம் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் சப்ஜெக்ட். இந்த இதுல வந்து இன்னமும் நான் ஒரு அளவு ஒரு அடி எக்ஸ்ட்ரா போய் நான் வந்து சனாதன தர்மம் எவ்வளவு சயின்டிபிக் அப்படிங்கிறது நான் சொல்றேன். இப்போ ஓம் ஓம் என்ற மந்திரத்தை நம்ம எல்லாத்துலயும் நம்ம உச்சரிக்கணும். ஓம் என்ற மந்திரம் என்னங்க, அது என்னன்னு கேட்டீங்கன்னா சூரியத்திலேருந்து வர எனர்ஜி நமக்கு, அந்த சூரியன்லேருந்து வர எனர்ஜி வந்து நம் காது கேட்காது, அதனுடைய ஃப்ரீக்வன்சி மேல. ஆனா நம்ம ரிஷிகளால் அதை கேட்க முடிஞ்சிருக்கு. அந்த எனர்ஜியை வந்து நமக்கு கேட்கும், அதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி கிலோமீட்டர்கள் தான் நம்மளால கேட்க முடியும் நியூ சவுண்டு. அதுக்குள்ள கொண்டு வந்து கேட்டீங்கன்னா ஓம் என்ற வாசம் தான், சத்தம் தான் வரும். அது நாபியிலேருந்து வர ஓம் இதுதான் வருது. ஸோ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா அந்த சூரியனின் ஒளியை, அந்த எனர்ஜியை நம்ம வந்து அப்போ ஸ்பர்சிக்கிறோம். அந்த ஓம் என்ற சத்தத்தை நீங்க வந்து ஒரு டோனோஸ்கோப் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆசிலோஸ்கோப் மாதிரி. நம்ம இப்போ இது ஹாஸ்பிட்டல் போனால் ஏதோ ஒரு இது போயிட்டே இருக்கும், நம்ம கார்டியோ பார்க்கலாம், அது மாதிரி அது மாதிரி ஒரு டோனோஸ்கோப்னு ஒன்று இருக்கு. டோனோஸ்கோப் அப்படிங்கிறது என்னன்னா இந்த ஓம் என்னும் மந்திரத்தில் என்னென்ன ஃப்ரீக்வன்சி இருக்கு அப்படின்னு அதை வந்து ஒரு படமா போட்டு காட்டுறது. அந்த படம் வந்து ஸ்ரீ சக்கரம். இப்ப பாருங்க நம்ம கிட்ட என்ன இருக்கு, எதுக்காக நம்ம வந்து ஸ்ரீ சக்கர ராஜ சிம்ஹாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகை. ஸோ எப்படி நம்ம வந்து எப்பவுமே சக்தி நம்ம ஏன் இது பண்றோம், ப்ரே பண்றோம் அப்படின்னா இதுதான் மெயின் காரணம். எல்லாம் வந்து எல்லாம் ஒரே இதுல தான் வருது. நீங்க எங்க போனீங்கன்னாலும் நமக்கு வந்து ஒரே ஒரு கடவுள் தான், அந்த ஒரே சக்தி தான். அதெல்லாம் பாருங்க. இப்போ நீங்க பாரதியார் பாட்டை கேளுங்க, இல்ல வேற யாராவது பாருங்க, இவரு ராமானுஜன் அவரு சொல்வாரு, உங்களுக்கு எப்படி இந்த மாதிரி ஈக்குவேஷன்லாம் வருதுன்னா எனக்கு தெரியாது, சக்தி சொல்றா நான் எழுதுறேன். அது மாதிரி இந்த சீரியஸான சனாதனிகள் எல்லாருமே சக்தி தேவி உபாசகர்களாக தான் இருப்பாங்க. அதாவது என்னன்னா ஒரு எவல்யூஷன் போறது. நம்ம நமக்குள்ளேயே நம்ம யாரை வந்து பூஜிக்கணும் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி பசங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு புரிய முடியுமோ இதை வந்து நீங்க சொல்லலாம். ரொம்ப சிம்பிள் டாபிக். இருப்பது ஒரே கடவுள், இதுதான் நம்மளுடைய சனாதன தர்மம். சர்வே ஜனாக சுகினோ பவந்து, எல்லோரும் சமம், எல்லா ரீஜன ரிலீஜன்ஸும் சமம். இது சொன்னீங்கன்னா ஓரளவுக்கு அவங்களால வந்து நின்று வாதாட முடியும். எப்போ அந்த மாதிரி இந்து பசங்களாம் வந்து நின்று வாதாடுறாங்களோ அப்பவே பாருங்க எழுச்சி வர ஆரம்பிச்சோம். இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு ஃப்ரீ ஃபால் ஆயிடுத்துங்க. கிறிஸ்தியராக இருக்கட்டும், கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், எல்லாம் வந்து நம்மளை நம்ம விக்கெட் மேல பேட்டிங் பண்ணிட்டு போயிடுறாங்க. நமக்கு போலிங் தான் போட்டுட்டு இருக்கோம், நம்ம எப்போ பேட்டிங் பண்றது? ஸோ இந்த மாதிரி பண்றதுக்கு, இந்த பேட்டிங் பண்றதுக்கு கண்டிப்பா நீங்க வந்து இதை பத்தி யோசிக்கணும். நீங்க வந்து செயல்படுத்துவீங்க அப்படின்னு நான் நம்புறேன். அடுத்தபடியா ரெண்டாவது விஷயம், பங்களாதேஷ்ல என்ன நடக்குது? பங்களாதேஷ்ல வந்து நமக்கு தெரிஞ்சது என்ன அப்படின்னா, sheikh hasina ஜனவரியில வந்தாங்க, எலெக்ட் ஆகி வந்தாங்க. அவங்க வரக்கூடாதுன்னு நிறைய விஷயம் பண்ணாங்க. எந்த தேசம் பண்ணது ஓகே, அமெரிக்காவா இருக்கலாம், சீனாவா இருக்கலாம், ஏதோ ஒன்று பண்ணாங்க. அதை வந்து அவங்க பண்ண அவங்களால அதை பண்ண முடியல. ஓரளவுக்கு இவங்க எலெக்ட் ஆகி வந்துட்டாங்க. ஆனா இப்ப நடக்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா எங்க போயிட்டு இருக்கு அப்படின்னா, அமெரிக்காவே கொஞ்சம் ஆட்டம் கண்டிருக்கு. இதுதான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய புது விஷயம். அமெரிக்கா ஆட்டம் கொண்டிருக்கிறது. இது நான் லேட்டஸ்டா சொல்றேன், அதாவது சில மணி நேரங்கள் முன்னால் நடந்தது. என்ன ஆகுது அப்படின்னா, அமெரிக்கா வந்து தான் வந்து வெள்ளைக்காரன் வந்து இங்க டாக்கால வந்து உட்கார வச்சு பங்களாதேஷ்ல ரெவல்யூஷன் பண்ண மாட்டான். சீனாக்காரன் சப்ப மூக்க அவனும் வந்து பண்ண மாட்டான். இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கிற ஒரே அடியாள் பாகிஸ்தான்காரன் ஐஎஸ்ஐ. இவனை தான் போய் குத்தகை எடுத்துருப்பான். யார் கொடுத்தாங்க குத்தகைன்னு தெரியல. நீங்க வந்து அமெரிக்கானே வச்சுக்கலாம், சைனானே வச்சுக்கலாம். நான் என்ன நினைக்கிறேன்னா, முதல்ல அமெரிக்கா கொடுத்துருக்காங்க. நான் ஒரு அமெரிக்கா பிரஜை. நான் இது என்னுடைய இது என்னுடைய புள்ளி கனெக்ஷன், டாட் கனெக்டிங் the டாட்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. இதுக்கு வந்து ப்ரூஃப்னு கிடையாது, ஆனா நிகழ்வுகளை பார்த்து ஓரளவுக்கு நம்மளால ஊகிக்க முடியும் என்ன நடக்கிறது. இப்ப என்ன நடக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு இன்னைக்கோ நேத்திக்கோ ஆர்டர் பிறப்பித்திருக்காங்க. அதாவது எல்லா கோயில்கள் முன்னாலேயும் ஆர்மி வந்து அதை பாதுகாக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆனா கோயில்கள்ல ப்ராப்ளம் இல்லை. பங்களாதேஷ்ல முழு தேசத்திலும் இந்துக்கள் பரவி இருக்கிறார்கள். சில தே சில கிராமத்துல ஒரே ஒரு குடும்பம் இந்து குடும்பமா இருக்கு. அந்த ஒரு குடும்பத்துக்கு நீங்க எப்படி நீங்க ப்ரொடெக்ஷன் கொடுப்பீங்க? முடியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு நிலைமையில என்ன நடக்க போறது அப்படின்னு தெரியல. ஆனா இதுல வந்து ஒரு புது ட்விஸ்ட் ஒன்று வந்திருக்கு. hizb ut tahrir H U T அப்படின்னு ஒரு ஆர்கனைசேஷன். நமக்கு தெரிஞ்ச ஐசிஸ், லொட்டு லொஸ்கு எல்லாம் போயாச்சு. புதுசா ஒரு ஹெச்யூடின்னு ஒன்று வந்திருக்கு. இந்த HUT மிகவும் விபரீதமான ஒரு ரேடிக்கல் சிந்தனை உள்ள ஒரு கூட்டணி. இந்த கூட்டணி ஜமாத்துடன் சேர்ந்து இப்போ இந்த அட்டூழியங்கள்லாம் நடத்திருக்கு. இந்த கூட்டணிக்கு அமெரிக்கா மேல அபரிமிதமான வெறுப்பு. அதாவது இது ஐசிஸ்லாம் ஒன்றும் இல்லை, அந்த அளவுக்கு அந்த ஹெச்யூடியை வந்து நிறைய இடத்துல பேன் பண்ணிருக்காங்க. இன்ஃபேக்ட் இந்தியாவிலேயே கூட மத்திய பிரதேசத்துல என்ஐஏ பேன் பண்ணிருக்காங்க, இங்க இருக்கக்கூடாதுன்னு. ஆனா இவங்க வந்து இப்ப புதுசா குடிபெயர்ந்து ஜமாத்தோட சேர்ந்து அட்டூழியங்கள் நடக்கிறாங்க. இப்ப கிடைச்ச விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பங்களாதேஷுக்குள்ளேயே நிறைய அமெரிக்கர்கள் அந்த கார்மெண்ட் கம்பெனியா இருக்கட்டும், வேற ஏதாவது இண்டஸ்ட்ரியா இருக்கட்டும், அதுல வந்து பங்குதாரர்களாக, அதாவது ஸ்டாக் ஷேர் ஹோல்டர் ஸ்டாக் ஹோல்டர்ஸாக இருந்தாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் போட்டிருந்தாங்க. அப்புறம் நிறைய பேர் வந்து பங்களாதேஷ்லேயே டாக்கால குடிபெயர்ந்தாங்க, வீடு வாங்கி எல்லாம். இப்போ இந்த லாஸ்ட் நாலு நாள்ல அமெரிக்கர்கள் தங்களுடைய ஷேர்ஸு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் வித்துட்டு, அதுக்கப்புறம் பாருங்க, டாக்கால எல்லா இடத்துலையும் வந்து இருக்க முடியாது எல்லாரையும். கண்டோன்மெண்ட் ஏரியா மாதிரி ஒரு வால்டு சிட்டி மாதிரி, அதுக்குள்ளே தான் லக்ஸரி அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கு. குல்ஷன் ஒரு இடம் இருக்கு. குல்ஷன் எத்தனை பேர் நீங்கள் டாக்காக்கு போயிருக்கீங்க தெரியல, அது வந்து மிகவும் ஒரு ஹை எண்ட். அந்த இடத்துல இருக்கிற நிறைய வீடுகளை அமெரிக்கர்கள் எத்தனையோ வருஷமா இங்கே வசித்து வராங்க. அவங்கெல்லாம் அதை வித்துட்டு அமெரிக்காவுக்கு திரும்பி போயிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இந்த கதை கதையில ஒரு திருப்பம் நடந்திருக்கு. நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, பின்னால போறேன் நான் கொஞ்சம். நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, அமெரிக்காவுக்கு ஒரு சைனாவை கண்ட்ரோல் பண்றதுக்கு இந்த பிரதேசத்துல ஒரு கால் தேவைப்பட்டது. அதுக்காக தான் வந்து அவங்க செயின்ட் மார்டின்ஸ் ஐலண்டை கேட்டிருக்காங்க sheikh hasina கிட்ட, நாங்கள் வந்து இங்கே நாங்கள் இதை பேஸாக உபயோகப்படுத்திக்கிறோம் அப்படின்னு. அது வந்து அவங்க மாட்டேன்னு சொல்லிருக்காங்க. அது வந்து ஒரு இருக்கலாம், அவங்க வந்து மோதியை கேட்டிருக்கலாம், கொடுக்காதீங்கன்னு சொல்லாமல் சொல்லிருக்கலாம். சொல்ல முடியாது, நம்ம வீட்டு நம்ம பழனிலேயே அவங்க வந்து புழங்கணும் அப்படின்னு நம்ம கேட்கலாம் இல்லையா? நல்ல விஷயம் தான் அது. ஸோ அந்த ஒரு செயின்ட் மார்டின் ஐலண்டை இவங்க கொடுக்க கூட கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றதுலேருந்து தான் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பூமராங் ஆகி இந்த இடத்துல வந்து நிற்கிறது. நான் என்ன நினைக்கிறேன்னா, அமெரிக்கா வந்து ஒரு கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க ஐஎஸ்ஐக்கு, நீ போய் இந்த இதை கலைச்சுடு அப்படின்னு. அவங்க வந்து அது இந்த HUT வச்சு அப்புறம் பாருங்க, அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அஜிடேஷன் ஜென்யூனாக ஆரம்பிச்சது. அந்த அஜிடேஷன் ஏழு பர்சன்ட்னு சுப்ரீம் கோர்ட் வடிக்ட் ஆன உடனே அது வந்து அணிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு நாளுக்கு அப்புறம் திருப்பி ஆரம்பிக்கிறது, அதுலதான் அந்த உக்ரம் அதிகமா இருக்கு. ஸோ இது வந்து அதை உங்களுக்கு என்னன்னா, மக்களுக்கு அவ்வளவா தெரியாது, ஏதோ அஜிடேஷன் இன்னும் போயிட்டு இருக்கு போல இருக்கு அப்படின்னு. அது முடியறதுக்குள்ள அடுத்தது வந்துருது. இது வந்து மிகவும் தீவிரமான ஒரு முகத்தோட வந்திருக்கு. இது அந்த ஹெச்யூடினுடைய வேலை. இது வந்து அமெரிக்காவுக்கு இப்போ வந்து உணர்ந்திருக்காங்க. எப்படி ஆச்சு அப்படிங்கிறதுக்கும் நான் ஒரு ஊகம் சொல்றேன். சைனாவும் ஐஎஸ்ஐ வழியாக தான் தன்னுடைய வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கு. அவங்க யோசிச்சிருப்பாங்க, என்னடா இது நம்ம பேட்டையில அமெரிக்கா வந்து உட்காந்துட்டான், நம்ம என்ன பண்றது அப்படின்னு. ஸோ இது ஒரு பாசிபிலிட்டி இருக்கு. சைனா போய் ஐஎஸ்ஐ கிட்ட நீ ஏன் ஹெச்யூடியை போய் கொஞ்சம் கொஞ்சம் உசுப்பி விட, இவங்களுக்கு கொஞ்சம் தொல்லை தரலாம், அதாவது அங்கிருக்கும் அமெரிக்கர்களுக்கு கொஞ்சம் தொல்லை தரலாமே அப்படின்னு. இது மாதிரி இப்போ வந்து இந்த ரெண்டு பேரும் அடிச்சுட்டு இருக்காங்க பங்களாதேஷ்குள்ள வந்து சைனாவும் யூஎஸ்ஏ. ஆனால் யூஎஸ்ஏ வந்து கொஞ்சம் பின்தாங்கிறதோ பின் வாங்குறதோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துட்டு இருக்கு. இதுல இன்னொரு காரணமும் இருக்கு. யூஎஸ் ஏன் வெளில போறான்? ஒருவேளை மோடி இராணுவ படையை அனுப்ப போறாரா, அதற்கான சாத்தியக்கூறு இருக்கா? சாத்தியக்கூறு இருந்தாலும் இப்போ போய் நீங்க உள்ள போறது ஈஸி. என்ன ரஷ்யாவே கிளங்குனா ஒரு வாரத்தெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு போறோம் யுக்ரைன்ல அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. ரெண்டு வருஷம் ஆச்சு, ஒன்றும் பண்ண முடியல. அதே மாதிரி இந்தியாவும் போருக்குள்ள போக போறதா இல்லை, அதாவது நீங்க போரை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே போரை எப்படி முடிக்க போறோங்கிற தேதியை கணிச்சிட்டு அப்புறம் தான் ஆரம்பிக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்குச்ச, ஒருவேளை இதுதான் ப்ராப்ளமா என்னன்னு தெரியல. இன்னும் சில சில நாட்களில் தெரிஞ்சிடும். மொத்தத்துல நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த பங்களாதேஷ்னுடைய ப்ராப்ளம் யூஎஸ் கொஞ்சம் அதுலேருந்து கொஞ்சம் பின் பண் பின் வாங்கிட்டு இருக்காங்க. யூஎஸ் போயிடுத்துனா அவங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வராது. மேலும் பங்களாதேஷ்னுடைய இன்றைய நிலைமை சொல்கிறேன், அங்கே அவங்களுக்கு உப்பே கிடையாது. நீங்கள் ஏன்னு கேட்கலாம், அது என்னங்க அவ்வளோ கடல் இருக்கு ஏன் உப்பு கிடையாதுன்னு. ஏன் கிடையாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே எந்தெந்த நதி வருது, பிரம்மபுத்திரா வருது, கங்கை வருது, இது ரெண்டும் போடுற ஃப்ரெஷ் வாட்டர் இருக்கே, அந்த ப அந்த ஃப்ரெஷ் தண்ணி அது வந்து வங்கக்குடா வளைகுடாக்குள்ளே போகிறது. அது கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறநூறு கிலோமீட்டர் வரலும் போகிறது. தண்ணியில் உப்பே கிடையாது, கடல் தண்ணியில உப்பு இல்லாத இடம் அது. ஏன்னா அந்த அளவுக்கு ஃப்ரெஷ் வாட்டர் ஃப்ளோ வருது. ஸோ அவங்களுக்கு வந்து உப்புக்கு கூட இந்தியாவுக்கு வரணும், உப்புக்கு வேணும், அரிசிக்கு வரணும், அவங்க உற்பத்தி பண்ற கார்மெண்ட்னுடைய காட்டனுக்கு வரணும். இப்போதைய நிலைமை என்னன்னா கம்ப்ளீட்டா சீல் ஆயிடுது. இந்தியா வந்து பார்டரை ஃபுல்லா சீல் பண்ணிட்டாங்க, ஒன்றும் வரதில்லை, ஒன்றும் போறதில்லை. ஸோ எத்தனை நாள் இவங்க வந்து ஸ்டாக்ஸ் வச்சு கடைப்பிடிக்க போறாங்க, தா தாக்கு பிடிக்க போறாங்க? பின்ன என்ன வீரம் இது? பண்ணது என்னமோ தப்பு. இந்த யூனிஸ்ன்னு ஒருத்தர் இருக்காரு, இவரை பத்தி நான் ஒரு கட்டுரை இப்போதான் ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னால் ரிலீஸ் ஆச்சு பி குருஸ்ல. அது பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இந்த மணி மணி லாண்டரிங் பண்ணிருக்காரு, இவர் வந்து எவ்வளோ கூஜா தூக்கியிருக்காரு கிளின்டன் குடும்பத்துக்குன்னு தெரியும் உங்களுக்கு. எப்போ அமெரிக்கா கொஞ்சம் பின்தாங்க பின்வாங்க ஆரம்பிச்சிருக்கோ, இனிமே இந்த ஆளும் எத்தனை நாளும் சொல்ல முடியாது. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியா என்ன பண்றது, பாரதம் என்ன பண்றது? அண்மையில வந்து மாலத்தீவுல போய் ஒரு புது டீல் போட்டு வந்திருக்காங்க. இந்த டீல் மிகவும் முக்கியமான ஒரு டீல். ஏன்னா நான் வந்து சொன்னேன், இந்த இரு இந்த அவங்க இருபத்தெட்டு ஐலண்ட்ஸு இந்தியா வந்து கிட்டத்தட்ட அதை கண்ட்ரோல் பண்ண போறாங்க அப்படின்னு நான் வந்து வெளியிட்டேன். ஆனால் the first ones to do it. இன்னைக்கு எம்ஏல கொஞ்சம் அடக்கி வாசிச்சிருக்காங்க, இல்லை அப்படிலாம் இல்லை, நாங்கள் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண போறோம் அப்படின்னு. கொஞ்சம் யோசிப்போம். இந்த இருபத்தெட்டு ஐலண்டில் என்ன இருக்கு, நம்ம வந்து டீசலினேஷன் பிளான்ட்டை வச்சு அவங்களுக்கு ஃப்ரெஷ் வாட்டர் கொடுக்க போகிறோம். குடிநீர், மாலத்தீவில் இருப்பவர்களுக்கு குடிநீர் வழங்கப்படும் விஷயம் அது வந்து அதனுடைய கம்ப்ளீட் சிஸ்டம் வந்து இந்தியா கொடுக்க போகிறது. அப்போ குடிநீரில் கொடுக்கும் பொழுது நீங்கள் எவ்வளோ தூரம் வாலாட்ட முடியும் அவங்களால? ஒன்று. ரெண்டாவது கழிவு பொருளும். ஏன்னா அங்கே என்னென்னா இப்போ மாலத்தீவில் இருக்கிற ரிசார்ட்ஸ்லாம் வந்து கால்ஃப் பண்ணுவாங்க, பெரிய பெரிய லான்க்கெலாம் இது பண்ணணும், மெயின்டைன் பண்ணணும். அதுக்கு வந்து கழிவு வேணும், கவுடங்குன்னு சொல்லுவோம் நம்மள, சாணம், அதுவும் கூட நம்ம தான் உற்பத்தி பண்ணி கிளீன் பண்ணி தரோம். அது அந்த சாணத்தை எப்படி பண்றது, இதுவும் வந்து இந்த இருபத்தெட்டு ஐலண்ட்ல பண்ண போறோம். இந்த இருபத்தெட்டு ஐலண்ட்ல கிட்டத்தட்ட இந்தியா வந்து ஒரு பிடி வந்துடுறது. மேலும் சைனா வந்து அங்கே அதை சுற்றி ஒன்றும் பண்ண முடியாது. மூன்றாவதாக அமெரிக்கா வந்து டீகோ கார்சியான்னு ஒரு இடம் இருக்கு, இன்னும் கொஞ்சம் கீழே போகணும் உங்க இந்து மகாசமுத்திரத்துல, அதுக்கு அதுக்கும் மா மாலத்தீவுக்கும் நடுவில் வந்துடுறது. இதெல்லாம் மட்டும் போராதுன்னு மாலத்தீவுக்கு போற வெக்கேஷன் போற இந்தியர்கள் இப்போ நிறைய பேர் லட்சத்தீப்பை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. வெறும் ஐநூத்தி முப்பது கிலோமீட்டருங்க, கொச்சியிலேருந்து ஐநூத்தி முப்பது கிலோமீட்டர், ஒரு மணி நேரம் ஃப்ளைட்டு, கவரட்டிக்கு போயிடலாம் நீங்க. இல்லைன்னா நீங்க வந்து ஒரு ஷிப் எடுத்துட்டு ஒரு வார க்ரூஸ் எல்லாம் அங்கங்க ஒரு ஒரு ஐலண்டா காட்டிட்டு வருவாங்க. ஸோ காசு கொடுத்து மாலத்தீவுக்கு பொறுத்து இங்கே போயிட்டு வாங்களேன், அதே மாதிரி தான் இருக்கும், அதே பீச்சு தான், அதே மாதிரி இருக்கும். அதனால இதுவும் ஒரு கண்ட்ரோல் இருக்கு. ஸோ மொத்தத்துல மாலத்தீவு ஓரளவுக்கு கண்ட்ரோல்ல வந்துருது. இந்தியாவுக்கு இது ஒரு பெரிய வெற்றி. அடுத்தபடியாக இந்த மாதிரி ஒரு டெம்ப்ளேட், அதாவது இந்த இங்கன்னா இங்கன்னா ஒர்க் ஆயிருக்கோ அதை எடுத்துட்டு போய் பங்களாதேஷ்ல பண்ணுவாங்களா? பண்ணலாம். ஆனா எப்போ ஆக போறது, எப்படி ஆக போறது அப்படிங்கறத கொஞ்சம் பொறுத்துன்னு தான் பார்க்கணும். நான் என்ன பார்க்குறேன்னா, கடந்த இந்த கடந்த நாற்பத்தெட்டு மணி நேரங்கள்ல நிறைய விஷயங்கள் பாரதத்திற்கு சாதகமாக அமைந்திருக்கின்றன. பாரதமும் நிறைய வேலை பண்ணிருக்கு பின்னால, இதெல்லாம் சொல்ல முடியாது. இந்த கை என்ன பண்றாங்கிறது இந்த கைக்கு தெரியாது. அந்த மாதிரி தான் காதும் காதும் வச்சு மாதிரி தான் பண்ணணும். அடுத்தபடியா என்ன பண்ண போறாங்க அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கணும். நான் நினைக்கிறேன், என்னுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, ஆஹ் பாகிஸ்தானை நீங்க பாருங்க. அதாவது பிரச்சனை இங்க இருக்கு, ஆனா விளைவு அங்க வந்துட்டு இருக்கு. பாகிஸ்தான்ல என்ன நடந்திருக்கு? ஐஎஸ்ஐனுடைய சீஃபை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, கோர்ட் மார்ஷல் பண்ணி அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு வந்து பெரிய ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கணும், அது என்ன ஆச்சுன்னு தெரியல, நான் போய் ஃபாலோ அப் பண்ணணும். மொத்தத்துல இதனுடைய பிரச்சனை வந்து இங்கதான் ஆரம்பிக்க போறது. பாகிஸ்தான்ல என்ன நடக்கிறத பார்த்துட்டு அதனுடைய எதிரொலி தான் கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கு வந்து பங்களாதேஷ்ல வரும். ஆனா ஒரு விஷயம் மட்டும் மிகவும் மிகவும் தெளிவா நாம என்னுடைய நான் பாக்குறேன், இது நம்ம வந்து திருப்பி ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு பதிமூணு கோடி நினைக்கிறேன், பதிமூணு கோடி நூத்தி எழுபத்தோரு கோடி அவங்க எட்டு பர்சன்ட், ஆமா பதிமூணு கோடி இருக்கும் அவங்க, அவங்களுக்கு பதிமூணு கோடி இந்திய இந்துக்கள் இருக்காங்க. இந்த பதிமூணு கோடி நம்மளால எடுத்துக்க முடியாது. ஏன்னா அவங்களால அவங்களால வர முடியும், பட் அவங்க இருக்கிற நிலம் நீச்சு, அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டு, அவங்க அதெல்லாம் எங்கேருந்து வரப்போகுது? ஸோ இந்த தடவை வந்து இந்தியா அங்கேயே இருந்து எப்படியாவது இதை வந்து சரிப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். அதுதான் நான் இந்தியாவும் நினைக்கிறதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா யாரையும் உள்ள உள்ள, அதாவது இப்போ நிறைய பேர் வந்து பார்டர்ல வந்து நிற்கிறாங்க, நூ நூற்றுக்கணக்காக நிற்கிறாங்க, யாரையும் உள்ள விடுறது இல்லை இந்தியா. செக் பண்ணலாம் ஓரளவுக்கு ஹிந்துவா இல்லையா அப்படின்னு ரொம்ப ஈஸி செக் பண்றது, எல்லாருக்கும் தெரியும். ஸோ ஏன்னா வந்ததெல்லாம் ஆண்கள், பை the வே, பெண்களே வரல.
ஸோ இது ஆனால் இது பண்ணல இந்தியா, இருங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. ஏன்னா இந்தியாவுக்கு வந்து இந்த இதை விட்டோம்னா அடுத்தபடியாக பாகிஸ்தான்ல இருக்கிற ஒன்றரை கோடி இந்துக்கள் அங்கேயும் அவனும் விரட்டுவான். இவங்களுக்கு நின்று அடிக்கணும். ஆனால் அதை எப்படி அடிக்கிறது? அவங்களுக்கு வந்து வேண்டிய அளவுக்கு ஹெல்ப் கொடுக்கணும். அது எப்படி கொடுக்க போறாங்க, என்ன நடக்க போறது அப்படிங்கிறது கொஞ்ச நாள்ல தெளிவாயிடும். நான் நினைக்கிறேன் ஏதோ ஒரு அதிரடி ஆக்ஷன் நடக்க போறது. ஆனா அதிரடி ஆக்ஷன் எங்க நடக்க போறது அப்படிங்கிறது தான் நான் வந்து கொஞ்சம் வேற விதமா யோசிக்கிறேன். நான் நான் நினைக்கிறேன் அது பங்களாதேஷ்ல நடக்க போறது இல்லை. நன்றி, வணக்கம்.
பாரதம் வலுவான நிலையில் இருக்கிறது நம்பிக்கை கொடுத்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. ஆனாலும் கூட வள்ளுவன் சொல்றான், உதவ வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சாமி வரைத்தன்றான். நீ உதவி செய்யறது பெரிய விஷயம் இல்லப்பா, யாருக்கு உதவி பண்றாங்கிறது தான் முக்கியம்னு சொல்றான். அந்த வகையில நம்ம உதவி நன்றியோடு இருப்பாங்கன்னு நினைக்கலாம், நம்ம நினைப்பு தான் அது, பார்க்கலாம். அதே போல ஓம் என்பது விஷயம் சொன்னார். ஓஎம் ஓம் என்பது ஓப்பன் மைண்ட். ஓம் சொல்றவங்க தான் ஓப்பன் மைண்ட் இருக்கு. ஆகவே தெய்வத்தை பார்த்து பயந்தா அது அந்நிய மதங்கள், தெய்வம் நினைத்து அன்பு வந்தால் அது சனாதன தர்மம். ஆகவே அன்பை நாட்டிலே ஊட்டி வலிமை பெறுவோம் என்பதை நினைவூட்டினீர்கள். மிக்க மகிழ்ச்சி, நன்றி. இன்றைய சிறப்பு விருந்தினர் ஸ்ரீ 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 ஐயர் அவர்களுக்கு நம்முடைய சகோதரர் உமாமலையா ஜெயராமன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்வார். மிக்க மகிழ்ச்சி. அதே போல நம்முடைய சென்னை மாமன்றத்திலே இந்த ஆடு உமன் அவுட் அங்கே இருக்கின்ற ஒரே தேசிய மலர் சகோதரி உமா ஆனந்த் அவர்கள் பொன்னா நினைவு பரிசு வழங்குவார்.
பாரத் மாதா கி.
ஜெய்.